மூணாவது இடத்துல திருவிக நகர் இருக்கு. நாலாவது இடத்துல எழும்பூர் இருக்கு. ஆறாவது இடத்துல வில்லிவாக்கம் இருக்கு. எட்டாவது இடத்துல அம்பத்தூர் இருக்கு. என்னோட சேப்பாக்க திருவல்லிக்கேணி தொகுதி ஒன்பதாவது இடத்துல இருக்கு. நானும் முயற்சி செய்யறேன் முன்னாடி வரத்துக்கு. நம்மளுக்குள்ள இந்த போட்டி இருக்கணும். ஒவ்வொரு தொகுதிக்குள்ளேயும் ஒரு போட்டி இருக்கணும். இன்னும் முப்பது நாள் இருக்கு. யார் ஃபர்ஸ்ட் வரான்னு பார்ப்போம். நிச்சயம் நான் சேகர் பாபு அவர்கள் விடமாட்டார்கள். இது ஏதோ நம்ம மிஸ்டு கால் கொடுத்து சேர்க்கல. நாம மிஸ்டு கால் சேர்த்து கட்சியில ஆள் சேர்க்கிற கட்சிக்கு நம்ம கட்சி கிடையாது. நாம சொந்த காலை நம்புற கட்சி நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம். ஏன்னா நம்ம வெறும் தேர்தலுக்காகவோ எண்ணிக்கைக்காகவோ உறுப்பினர்களை சேர்க்கல, வாக்காளர்களாக உறுப்பினரை சேர்க்கல. தமிழ்நாட்டுடைய மண், மொழி, மானம் காக்க ஓரணியில் தமிழ்நாடு என்ற கழகத்தின் கீழ் கழகத்துக்கு குடும்பங்களை, தமிழக குடும்பங்களை நாம சேர்த்துக்கிட்டு.